DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உலகம் முழுவதும் பிரம்மாண்ட வான வேடிக்கைகளோடு புத்தாண்டு கொண்டாட்டம். பிரிட்டன், சீனா, ஜெர்மனி ஆகிய நாடுகளில் மக்கள் உற்சாகம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர முக்கிய பேச்சுவார்த்தை. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளில் முன்னேற்றம். புட்டினுடன் தொலைபேசியில் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் தகவல். ரஷ்யாவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது உக்ரைன் அடுத்தடுத்து நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள். 24 பேர் உயிரிழப்பு, 50க்கும் மேற்பட்டோர் படுகாயம். வங்கதேச முன்னாள் பிரதமர் கலீதா ஜியா காலமானார். பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உலக தலைவர்கள் இரங்கல். அமெரிக்காவின் தாக்குதலை அடுத்து அவசர நிலையை பிரகடனப்படுத்தியது வெனிசுலா அரசு. வெனிசுலா அதிபரை சிறைப்பிடித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. தைவான் விரைவில் சீனாவுடன் இணைவதை யாராலும் தடுக்க முடியாது, சீன அதிபர் ஜி ஜின்பிங் உறுதி. சுவிட்சர்லாந்தின் மதுபான விடுதியில் நிகழ்ந்த வெடி விபத்து, 40 பேர் உயிரிழப்பு, 115 பேர் காயம். 2025ஆம் ஆண்டு உலக அளவில் 128 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டனர். ஊடகத்துறைக்கு மிகவும் ஆபத்தான ஆண்டு என சர்வதேச பத்திரிகையாளர் சம்மேளனம் அறிக்கை. ஈரானில் வரலாறு காணாத வீழ்ச்சி கண்ட நாணய மதிப்பு, நாடு முழுவதும் தீவிரமடைகிறது போராட்டம். ஃபிடே உலகக்கோப்பை ரேபிட் செஸ் போட்டி, வெண்கலப் பதக்கம் வென்ற அர்ஜுன் எரிகைசி, கோனேரு ஹம்பிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. 2026 புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உலகம் முழுவதும் களை கட்டின. ஜெர்மனி நாட்டின் தலைநகர் பெர்லினில் புகழ்பெற்ற பிராண்டன்பர்க் வாயிலுக்கு முன்னால் கூடி பொதுமக்கள் புத்தாண்டை வரவேற்றனர். அப்போது கண்களை கவரும் வான வேடிக்கை காட்சி ஒளியூட்டியது.
பிரிட்டன் தலைநகர் லண்டனில் வான வேடிக்கைகள் களை கட்டின. நள்ளிரவில் பிக் பென் கடிகாரம் ஒலிப்பதற்கு முன்பு ஒரு பிரம்மாண்டமான கவுண்டவுன் கடிகாரம் அந்த அடையாள சின்னத்தை ஒளிரச் செய்தபோது ஆயிரக்கணக்கானோர் தேம்ஸ் நதிக்கரையில் திரண்டிருந்தனர். மணி ஒலித்தவுடன் சுமார் 14 நிமிடங்கள் வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்பட்டன. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள புகழ்பெற்ற நினைவுச் சின்னங்களை சுற்றி வான வேடிக்கை கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் உள்ள பல நகரங்களில் வான வேடிக்கைகள் நடத்தப்பட்டன. அபுதாபியில் ட்ரோன் காட்சிக்கு பிறகு ஏராளமான வான வேடிக்கைகள் இடம்பெற்றன. அந்த ட்ரோன் காட்சி கவுண்டவுனின் தனித்துவமான காட்சியை பார்வையாளர்களுக்கு வழங்கியது. சீனாவில் சீன பெருஞ்சுவரின் புகழ்பெற்ற ஜியோங்குவான் பகுதியில் பிரம்மாண்டமான ஒளிக்காட்சி மற்றும் நேர கவுண்டவுனுடன் 2026ஆம் ஆண்டு தொடங்கியது. 0 டிகிரி வெப்பநிலை நிலவிய போதும் குளிரையும் பொருட்படுத்தாமல் திரண்டிருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் நேரடி முரசு இசை நிகழ்ச்சி மற்றும் அந்த தாளத்திற்கு ஏற்ப அசைந்தாடும் குதிரைகளின் பிரம்மாண்ட காட்சி அடங்கிய ஒளி ஒளி காட்சியை கண்டு ரசித்தனர்.
உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி செய்து வருகிறார். இந்த சூழலில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி திட்டம் குறித்து விவாதிப்பதற்காக அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை ஜெலன்ஸ்கி சந்தித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியுடன் ஒரு சிறந்த சந்திப்பை நடத்தியதாகவும் நிறைய விஷயங்களை பற்றி விவாதித்ததாகவும் குறிப்பிட்டார். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தொலைபேசியில் உரையாடியதாக கூறிய ட்ரம்ப் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் நிறைய முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் கூறினார்.
Our meeting was excellent. We covered, somebody would say 95%. I don't know what percent, but we have made a lot of progress on ending that war, which is really certainly the most deadly war since World War II, probably the biggest war since World War II.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெலன்ஸ்கி அமைதி கட்டமைப்பின் அனைத்து அம்சங்களையும் விவாதித்ததாக தெரிவித்தார். 20 அம்ச அமைதி திட்டத்தில் 90% ஒப்பந்தம், அமெரிக்க உக்ரைன் பாதுகாப்பு உத்தரவாதங்களில் 100% ஒப்பந்தம் மற்றும் அமெரிக்க ஐரோப்பா உக்ரைன் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் கிட்டத்தட்ட ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார்.
We had a really great discussions on all the topics, and we appreciate the progress that was made by American and Ukrainian teams in these recent weeks. And we discussed all the aspects of the peace framework, which includes, and we have great achievements.
Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மறுநாளே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் மீண்டும் உரையாடினார். இந்த உரையாடலின் போது நோவ்கோரோட் பகுதியில் உள்ள தனது இல்லத்தை குறிவைத்து உக்ரைன் 91 ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதாக புட்டின் குற்றம் சாட்டினார். இதற்கு கடும் அதிருப்தி தெரிவித்த ட்ரம்ப் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் சூழலில் ஒரு நாட்டின் தலைவரின் இல்லத்தையே குறிவைப்பது நல்லதல்ல என்றும் இது ஒரு எல்லை மீறிய செயல் என்றும் கண்டனம் தெரிவித்தார். இருப்பினும் ரஷ்யாவின் இந்த குற்றச்சாட்டுகளை உக்ரைன் மறுத்துள்ளது. இது ஒரு முழுமையான கட்டுக்கதை என்றும் ரஷ்யாவின் வழக்கமான பொய் என்றும் ஜெலன்ஸ்கி விமர்சித்துள்ளார். ரஷ்யாவில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது உக்ரைன் அடுத்தடுத்து நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 24 பேர் உயிரிழந்தனர். ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள கெர்சன் பிராந்தியத்தில் 2 ஹோட்டல்களில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது உக்ரைன் சார்பில் அடுத்தடுத்து 3 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் 24 பேர் உயிரிழந்தனர், 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதல் குறித்து ரஷ்ய ராணுவ அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது நடத்தப்பட்ட உக்ரைனின் 168 ட்ரோன் தாக்குதல்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அழித்ததாக கூறியுள்ளது.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இல்லத்தின் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக வெளியாகியுள்ள தகவல்கள் கவலை அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இருதரப்பில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் பேச்சுவார்த்தை அங்கு அமைதியை ஏற்படுத்தும் என்று நம்புவதாக கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் புளோரிடாவில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்தித்து பேசினார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை களைவதற்கு மிக குறுகிய கால அவகாசம் வழங்கப்படும் என்றார். அவ்வாறு செய்ய தவறினால் போர் நிறுத்தத்திற்கு ஆதரவளிக்கும் சர்வதேச நாடுகள் தலையிட்டு அவர்களை முற்றிலுமாக அழித்துவிடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாகவும் மேற்கு கரையில் குடியேற்றவாசிகளின் வன்முறை தொடர்பாக நெதன்யாகுவுடன் கருத்து வேறுபாடு இருந்ததையும் அவர் ஒப்புக்கொண்டார். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோவை சிறைபிடித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெனிசுலா நாட்டின் தலைநகர் உள்ளிட்ட முக்கிய நகரங்களின் மீது வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்ட நிலையில் அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியையும் அமெரிக்க படைகள் கைது செய்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். இது தொடர்பாக ட்ரூத் சோஷியல் சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வெனிசுலா மீது அமெரிக்கா வெற்றிகரமான தாக்குதலை நடத்தியுள்ளதாகவும் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோவும் அவரது மனைவியும் சிறைபிடிக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பயங்கரவாதத்தை எதிர்க்கும் பொருட்டு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த சில மாதங்களாக வெனிசுலா அரசுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வரலாற்றில் முதன்முறையாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் தனது 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு செய்தியை ஹிந்தி மொழியில் வெளியிட்டுள்ளார். இது ஐநா சபையில் இந்தி மொழியை பிரபலப்படுத்த இந்தியா மேற்கொண்டு வரும் முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஹிந்தி மொழியில் உரை மற்றும் வசனங்களுடன் வெளியான அந்த காணொலியில் தற்போதைய உலகம் குழப்பம் மற்றும் நிச்சயமற்ற நிலையில் இருப்பதாக குட்ரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியா ஓமன் இடையேயான பயணத்திற்காக இந்திய கடற்படையின் பாரம்பரிய தொழில்நுட்பத்துடன் INS Kaundinya கப்பல் வடிவமைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த கப்பல் முற்றிலும் பாரம்பரிய தொழில்நுட்பத்தை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருப்பதோடு இந்திய கடல்சார் பாரம்பரியத்தின் தொன்மையை பறைசாற்றுவதாக தெரிவித்தார். தனித்துவம் வாய்ந்த இந்த கப்பலை வடிவமைத்தவர்கள், கலைஞர்கள் மற்றும் கடற்படை வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தைவான் விரைவில் சீனாவுடன் இணைவதை யாராலும் தடுக்க முடியாது என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சீன அதிபர் ஜி ஜின்பிங் நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தைவானை சீனாவின் தன்னாட்சி பிராந்தியமாக கருதுவதாகவும் தற்போது அதனை மீண்டும் சீனாவுடன் இணைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று தெரிவித்தார்.
பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் கலீதா ஜியா காலமானார். அவருக்கு வயது 80. அவரது மறைவிற்கு பல்வேறு நாட்டு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்தனர்.
கலிதா ஜியா பங்களாதேஷின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையை பெற்றவர். கலிதா ஜியா இதயம் மற்றும் நுரையீரல் தொற்று நோய் காரணமாக டாக்காவில் உள்ள எவர்கேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு சிறப்பு மருத்துவர்கள் குழு தீவிர சிகிச்சை அளித்தனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி டிசம்பர் 30ஆம் தேதி காலமானார். அவரது மறைவிற்கு பல்வேறு நாட்டு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்தனர். பிரதமர் நரேந்திர மோடி விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், வங்கதேசத்தின் முதல் பெண் பிரதமராக வங்கதேசத்தின் வளர்ச்சிக்கும் இந்தியா வங்கதேச உறவுகளுக்கும் அவர் ஆற்றிய முக்கிய பங்களிப்புகள் எப்போதும் நினைவு கூறப்படும் என்று கூறியுள்ளார். மறைந்த பங்களாதேஷ் முன்னாள் பிரதமரும் பங்களாதேஷ் தேசிய கட்சியின் தலைவருமான கலிதா ஜியாவின் இறுதி சடங்கு 31ஆம் தேதி நடைபெற்றது. தலைநகர் டாக்காவில் உள்ள மாணிக் மியா அவென்யூவில் நடைபெற்ற இந்த இறுதி சடங்கில் இந்தியா சார்பில் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்று இறுதி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து பங்களாதேஷ் தேசிய கட்சியின் செயல் தலைவரும் கலிதா ஜியாவின் மகனுமான தாரிக் ரஹ்மானை சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி அனுப்பிய இரங்கல் கடிதத்தை அளித்தார்.
பங்களாதேஷில் 2025ஆம் ஆண்டு ஜூன் முதல் டிசம்பர் வரையிலான காலத்தில் இந்து சிறுபான்மையினருக்கு எதிராக 71 குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இது தொடர்பாக வங்கதேச சிறுபான்மையினருக்கான மனித உரிமை அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த சம்பவங்கள் அனைத்தும் திட்டமிட்டு நடத்தப்பட்டவை என்றும் சிறுபான்மையினர் அமைப்பு ரீதியாக குறிவைக்கப்படுவதை காட்டுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட 71 சம்பவங்களில் கும்பல் தாக்குதல்கள், இந்துக்களின் வீடுகள் சூறையாடப்படுதல், கல்வி நிறுவனங்களிலிருந்து மாணவர்கள் நீக்கம் செய்யப்படுதல் மற்றும் வன்முறை காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் ஆகியவை அடங்கும்.
பங்களாதேஷில் சிறுபான்மையினரான இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் தொடரும் நிலையில் மேலும் ஒருவரை தாக்கி தீ வைக்க முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஷரியத்பூர் மாவட்டத்தை சேர்ந்த கொக்கோன் தாஸ் என்பவர் தன் வீட்டிற்கு சென்றபோது வழிமறித்த கும்பல் ஒன்று ஆயுதங்களால் தாக்கியது. பின் அவரை தீ வைத்து எரித்துவிட்டு தப்பியோடியது.
பலுசிஸ்தான் பிராந்தியத்தில் அடுத்த சில மாதங்களுக்குள் சீனா தனது படைகளை நிலைநிறுத்தக்கூடும் என்று பலூச் தலைவர் மீர் யார் பலூச் கூறியுள்ளார்.
இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், பாகிஸ்தான் சீனா நாடுகளிடையேயான நெருக்கமான கூட்டணி தெற்காசியாவிற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டின் முதல் தினத்தில் எக்ஸ் வலைதளத்தில் இந்த கடிதம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் பாகிஸ்தான் சீனா இணைந்து செயல்படுவதும் சீன பாகிஸ்தான் பொருளாதார வழித்தட திட்டம் தற்போது அதன் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக மீர்யார் பலூச் தெரிவித்துள்ளார். பலுசிஸ்தான் மக்களின் ஒப்புதலின்றி செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தினால் அப்பகுதியில் நேரடி சீன ராணுவ தலையீடு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளதாக அவர் அச்சம் தெரிவித்துள்ளார். பலூச் படைகள் வலுப்படுத்தப்படாவிட்டால் மிக விரைவில் சீன வீரர்கள் பலூச் மண்ணில் கால் பதிப்பார்கள் என்றும் இது இந்தியா பலுசிஸ்தான் ஆகிய இரண்டின் எதிர்காலத்திற்கும் கற்பனை செய்ய முடியாத சவாலாக அமையும் என்றும் பலூச் தலைவர் மீர்யார் பலூச் எச்சரித்துள்ளார்.
விலைவாசி உயர்வு, பொருளாதார நெருக்கடி போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு எதிராக போராட்டம் நடத்தும் தங்கள் நாட்டு மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் அமெரிக்காவின் தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஈரான் நாட்டில் விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். சில இடங்களில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. இந்த நிலையில் அமைதியான போராட்டங்களுக்கு எதிராக ஈரான் அரசு வன்முறையை பயன்படுத்தினால் அமெரிக்க அரசு களத்தில் இறங்கி பதிலடி கொடுக்க தயாராக உள்ளதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரித்திருந்தார். டிரம்பின் இந்த கருத்திற்கு ஈரான் தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி கடந்த ஜூலை மாதம் கைது செய்யப்பட்ட 18 கம்போடிய வீரர்களை தாய்லாந்து விடுவித்தது.
இரு நாடுகளிடையே கையொப்பமான ஒப்பந்தத்தின் கீழ் தாக்குதல் நிறுத்தம், ராணுவ நடமாட்டங்களை நிறுத்துதல், எல்லையில் கண்ணி வெடிகளை அகற்ற ஒத்துழைப்பது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளை இரு தரப்பினரும் ஏற்றுக்கொண்டனர். எல்லைப் பகுதியில் வாழும் பொதுமக்கள் விரைவில் வீடு திரும்ப அனுமதிக்கப்பட வேண்டும். போர் நிறுத்தம் 72 மணி நேரம் நீடித்தால் தங்களிடம் உள்ள 18 கம்போடிய வீரர்களை தாய்லாந்து விடுவிக்க வேண்டும் என்று ஒப்பந்தத்தில் கூறப்பட்டிருந்தது. அதன்படி ராணுவ வீரர்களை விடுதலை செய்துள்ளதாகவும் நல்லெண்ணத்தையும் நம்பிக்கையையும் உருவாக்குவதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தாய்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
ஏமன் மீது தாக்குதல் நடத்திய சவுதி அரேபியா எஞ்சிய படைகளை திரும்ப பெறுவதாக அறிவித்துள்ளது.
ஐக்கிய அரபு அமீரக ஆதரவுடன் செயல்பட்டு வரும் ஏமன் பிரிவினைவாத படையினருக்கு குறிவைத்து அந்நாட்டின் முசுல்லா துறைமுக நகரில் சவுதி அரேபியா வான்வழி தாக்குதல் நடத்தியது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஃபுசைரா துறைமுகத்திலிருந்து ஆயுதங்களும் ராணுவ வாகனங்களும் கப்பல் மூலம் ஏமனுக்கு அனுப்பப்பட்டதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சவுதி அரேபியா விளக்கமளித்துள்ளது. இதனிடையே ஏமன் பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக ஐக்கிய அரபு அமீரகம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மிகவும் ஆபத்தானவை என்று சவுதி அரேபியா முதன்முறையாக நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் சவுதி அரேபியாவிற்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இடையே பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
பெர்க்ஷைர் ஹாத்தவே நிறுவன CEO பதவியிலிருந்து பங்குச்சந்தை ஜாம்பவானான வாரன் பஃபெட் ஓய்வு பெற்றுள்ளார்.
உலகின் மிகச்சிறந்த முதலீட்டாளராக கருதப்படும் வாரன் பஃபெட் கடந்த 1962ஆம் ஆண்டு வெறும் $7.60 மதிப்பிலிருந்து ஒரு சாதாரண இங்கிலாந்து ஜவுளி நிறுவனத்தை இன்று ஒரு பங்கு $750,000க்கும் அதிகமான விலையில் வர்த்தகமாகும் ஒரு மாபெரும் கூட்டு நிறுவனமாக மாற்றியுள்ளார். கடந்த 20 ஆண்டுகளில் மட்டும் சுமார் $60 பில்லியன் அதிகமான தொகையை அறக்கட்டளைகளுக்கு நன்கொடையாக வழங்கிய போதிலும் பஃபெட்டின் தனிப்பட்ட சொத்து மதிப்பு தற்போது சுமார் $150 பில்லியன் உள்ளது. தனது 95வது வயதில் ஓய்வு பெறும் பஃபெட் முதலீட்டு உலகில் ஒரு புதிய வரலாற்றை படைத்துவிட்டு விடைபெறுகிறார். இவரது தலைமையின் கீழ் பெர்குஷர் நிறுவனம் அடைந்த அசுர வளர்ச்சி உலகெங்கிலும் உள்ள முதலீட்டாளர்களுக்கு ஒரு பாடமாக திகழ்கிறது.
அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள சிலிகான் பள்ளத்தாக்கில் அயோத்தி ராமர் கோவில் பிரதிஷ்டையின் இரண்டாம் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது.
இந்த விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஒன்றிணைந்து விழாவை உற்சாகமாக கொண்டாடினர். ஃப்ரீமாண்ட் இந்து கோவிலில் நடைபெற்ற இந்த சிறப்பு நிகழ்வு இந்தியாவில் நடைபெற இருந்த அதிகாரப்பூர்வ ஆண்டு விழாவிற்கு ஒரு நாள் முன்னதாகவே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக பஜனை பாடல்கள் முழங்க சிறப்பு பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டன.
அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயராக ஜோஹ்ரான் மம்தானி பதவியேற்றுக் கொண்டார்.
அந்த நாட்டின் புகழ்பெற்ற டைம்ஸ் சதுக்கத்தில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டிய சில மணி நேரத்தில் அவருடைய பதவியேற்பு நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியின் போது மம்தானியின் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் பத்திரிகை நிருபர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 34 வயதில் நியூயார்க் நகர மேயராக பொறுப்பேற்ற முதல் முஸ்லிம் மற்றும் தெற்காசியாவை சேர்ந்தவர் என்ற பெருமையையும் அவர் பெறுகிறார். அவருக்கு மாகாண வழக்கறிஞரான அட்டர்னி ஜெனரல் லெட்சியா ஜேம்ஸ் பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார். இது தனது வாழ்நாளில் கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என்று பதவியேற்ற பிறகு மம்தானி நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். அடுத்த 4 ஆண்டுகளுக்கு மம்தானி நியூயார்க் மேயராக பணியாற்றுவார்.
உலகளவில் 2025ஆம் ஆண்டில் மொத்தம் 128 பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக பணியாளர்கள் கொல்லப்பட்டனர்.
இது தொடர்பாக சர்வதேச பத்திரிகையாளர் சம்மேளனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய கிழக்கு மற்றும் அரபு உலகம் மிகவும் ஆபத்தான பிராந்தியமாக இருந்தது என்றும், அங்கு மோதல் தொடர்பான செய்திகளை சேகரித்ததன் காரணமாக 74 பேர் உயிரிழந்தனர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது உலகளாவிய மொத்த பலி எண்ணிக்கையில் சுமார் 58% ஆகும். இதேபோல பாலஸ்தீனத்தில் காசா போருடன் தொடர்புடைய 56 பத்திரிகையாளர்கள் உயிரிழந்தனர். பாதிக்கப்பட்ட மற்ற நாடுகளில் ஏமனில் 13 பேரும், யுக்ரைனில் 8 பேரும், சூடானில் 6 பேரும், இந்தியா மற்றும் பெருவில் தலா 4 பேரும் அடங்குவர். இது பத்திரிகை துறைக்கு மிகவும் ஆபத்தான ஆண்டுகளில் ஒன்றாக அமைந்தது என்றும் சர்வதேச பத்திரிகையாளர் சம்மேளனம் கூறியுள்ளது.
வடக்கு ஐரோப்பிய நாடான டென்மார்க்கில் 400 ஆண்டுகால தபால் மற்றும் அஞ்சல் சேவை முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளது.
தகவல் தொழில்நுட்பத்துறையில் ஏற்பட்டு வரும் வியத்தகு மாற்றங்களால் உலகின் பல நாடுகளிலும் அஞ்சல் சேவை பாதிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் டென்மார்க் அஞ்சல் சேவைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. இதன் மூலம் அஞ்சல் சேவைக்கு விடை கொடுத்த ஐரோப்பாவின் முதல் நாடாக டென்மார்க் மாறியுள்ளது.
நேபாளத்தின் சௌரஹாவில் நடைபெற்ற 19வது சித்வன் யானை மற்றும் சுற்றுலா விழா கோலாகலமாக நிறைவடைந்தது.
வனவிலங்கு மற்றும் மனிதர்களுக்கு இடையிலான சகவாழ்வை கொண்டாடும் இந்த தனித்துவமான விழாவில் சுமார் 80க்கும் மேற்பட்ட யானைகள் அணிவகுப்புகள் மற்றும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்றன. கலாச்சார நடனங்கள் மற்றும் கண்கவர் அணிவகுப்புடன் தொடங்கிய இந்த விழாவின் இறுதி நாளில் யானைகளுக்கு பாரம்பரிய முறையில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டு பிரம்மாண்ட விருதும் நடைபெற்றது. அந்த விருந்தில் யானைகளுக்கு பிடித்தமான அரிசி, பாயாசம், கரும்பு, பழங்கள் உணவாக வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஏராளமான சுற்றுலா பயணிகள் யானைகளுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டதுடன் அவற்றிற்கு உணவு ஊட்டி மகிழ்ந்தனர்.
சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள மதுபான விடுதியில் ஏற்பட்ட வெடி விபத்தில் சிக்கி 40 பேர் உயிரிழந்தனர். 115 பேர் படுகாயமடைந்தனர்.
அந்நாட்டின் வாலஸ் மாகாணத்தில் உள்ள கிராண்ட்ஸ் மொண்டானா பனிச்சறுக்கு விடுதியில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர். அப்போது திடீரென ஏற்பட்ட வெடிவிபத்தால் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் சிக்கி சுமார் 40 பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து அங்கு மீட்புப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இது பயங்கரவாத தாக்குதல் அல்ல என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த துயரச் சம்பவத்தை தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் கை பார்மெலின் தனது புத்தாண்டு உரையை ஒத்திவைத்தார்.
பிலிப்பைன்ஸின் மட்டாலம் நகரின் குடியிருப்பு பகுதியில் கையெறு குண்டு வெடித்ததில் 22 பேர் காயமடைந்தனர்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த 2 மர்ம நபர்கள் அங்கு கூடியிருந்த மக்கள் கூட்டத்தின் மீது கையெறி குண்டை வீசிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் பலர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 1969ஆம் ஆண்டு முதல் கிளர்ச்சியில் ஈடுபட்டு வரும் புதிய மக்கள் ராணுவம் என்ற ஒரு கிளர்ச்சி குழுவிற்கு எதிரான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு மத்தியில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
தென்மேற்கு ஈரானில் நாட்டில் அதிகரித்து வரும் பணவீக்கத்தை கண்டித்து நடந்த போராட்டங்கள் வன்முறையாக மாறியதில் 3 பேர் கொல்லப்பட்டனர்.
மேற்காசிய நாடான ஈரானில் பணவீக்கத்தால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அதிகரித்து அமெரிக்க டாலருக்கு நிகரான ஈரான் கரன்சியான ரியாலின் மதிப்பு வரலாறு காணாத அளவு வீழ்ச்சியடைந்தது. இதனையடுத்து அங்கு பெரும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. தலைநகர் டெஹ்ரானின் மையப்பகுதியில் தொடங்கிய போராட்டங்கள் இஸ்பஹான், ஷிராஸ், மஷத் உள்ளிட்ட பிற நகரங்களுக்கும் பரவியுள்ளது. போராட்டக்காரர்களை கலைக்க பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். பல இடங்களில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டன. போராட்டங்கள் வன்முறையாக மாறியதில் 3 பேர் கொல்லப்பட்டனர்.
தென் அமெரிக்க நாடான பெருவில் இரு சுற்றுலா பயணிகள் ரயில் எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதிக்கொண்டன.
அந்நாட்டின் வைராச்சினா என்ற நகரில் இந்த விபத்து நிகழ்ந்தது. இந்த விபத்தில் ரயில்வே ஊழியர் ஒருவர் உயிரிழந்ததாக அறிவித்துள்ள பெரு அரசு காயமடைந்த 30க்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. ரயில் விபத்து குறித்து பெரு நாட்டின் அரசு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது.
நியூசிலாந்தின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் டக் பிரெஸ்வெல் சர்வதேச கிரிக்கெட்டின் அனைத்து வடிவங்களில் இருந்தும் தனது ஓய்வை அறிவித்துள்ளார்.
35 வயதான இந்த ஆல்ரவுண்டர் பிளாக் கேப்ஸ் அணிக்காக 28 டெஸ்ட், 21 ஒருநாள் மற்றும் 20 T20 போட்டிகளில் விளையாடி 120 விக்கெட்டுகளை வீழ்த்தி 915 ரன்கள் எடுத்துள்ளார். 12 ஆண்டுகள் நீடித்த தனது சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கையில் 2011 ஹோபர்ட்டில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக நியூசிலாந்து பெற்ற கடைசி டெஸ்ட் வெற்றிக்கு பிரேஸ்வெல் முக்கிய பங்கு வகித்தார்.
ஃபிடே உலக ரேபிட் செஸ் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ள அர்ஜுன் எரிகைசி, கோனேரு ஹம்பி ஆகியோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்தார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த வெற்றி செஸ் விளையாட்டின் மீது இவர்கள் இருவரும் கொண்டுள்ள அர்ப்பணிப்பை நிலைநாட்டியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் போட்டிகளிலும் வென்று சாதனை படைக்க வாழ்த்துவதாகவும் பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
சிறுவர்கள் மத்தியில் சமூக வலைத்தளங்களின் பயன்பாடு அதிகரித்து வரும் நிலையில் அதிகப்படியான திரை நேரத்தில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்க 15 வயதிற்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடக பயன்பாட்டிற்கு தடை விதிக்க மசோதா பிரான்சில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். 15 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்க பிரான்ஸ் அரசு திட்டமிட்டுள்ளது. மேலும் உயர்நிலை பள்ளி மாணவர்கள் பள்ளிகளில் மொபைல் போன்களை பயன்படுத்த தடை விதிக்க திட்டமிடப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு முதல் ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளி மாணவர்கள் பள்ளிகளில் மொபைல் போன்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது நடைமுறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் செப்டம்பர் மாதம் முதல் 15 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் திட்டத்தை அமல்படுத்த பிரான்ஸ் அரசு முடிவு செய்துள்ளது. அதிகப்படியான திரை நேரத்தில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்க 15 வயதிற்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடக அணுகலுக்கு தடை விதிக்க மசோதா முன்மொழியப்பட்டுள்ளது. அதில் கட்டுப்பாடற்ற இணைய பயன்பாட்டை கொண்ட குழந்தைகள் பாதிப்பிற்கு ஆளாகின்றனர் என்றும் இணையவழி துன்புறுத்தலுக்கு ஆளாகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனால் அவர்களின் தூக்கம் பாதிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இம்மாதம் பாராளுமன்றத்தில் விவாதம் நடைபெற உள்ளது. இதற்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்.
சிறார்களிடையே வன்முறை ஏற்படுவதற்கு சமூக ஊடகங்களும் காரணம் என கூறி வரும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் ஆஸ்திரேலியாவை பின்பற்றி பிரான்சிலும் சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்க விரும்புவதாக தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறார்கள் பாதுகாப்பு, மனநலம், கைபேசிக்கு அடிமையாவது உள்ளிட்டவற்றிற்கு தீர்வு காண்பதை கருத்தில் கொண்டு ஆஸ்திரேலியாவும் இணைய பாதுகாப்பு திருத்த மசோதா 2024 அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் கடந்த ஆண்டு நிறைவேற்றியது. இதனையடுத்து 2025 டிசம்பர் 10ஆம் தேதி முதல் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இனி ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம், யூடியூப் உள்ளிட்ட 10 சமூக ஊடகங்களை 16 வயதிற்கு உட்பட்டோர் பயன்படுத்த முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.